பதுளை புவகொடமுல்ல பகுதியில் கடந்த ஜூலை மாதம் தீ பரவியமையினால் பாதிக்கப்பட்ட மக்களை ஊவா மாகாண அமைச்சர் செந்தில் தொண்டமான் மற்றும் ஆளுநர் MP Jayasinghe ஆகியோர் நேற்று மாலை சந்தித்தனர்.
கடந்த ஜூலை மாதம் 11ஆம் திகதி பதுளை புவக்கொடமுல்ல பகுதியில் பரவிய தீயினால் பாதிக்கப்பட்ட மக்களுடன் உவா மாகாண அமைச்சர் செந்தில் தொண்டமான் மற்றும் ஆளுநர் ஆகியோர் கலந்துரையாடினர்.
தீ விபத்து ஏற்பட்டுச்சு. அதில் கிட்டத்தட்ட 14 வீடுகள் மேலும் பாதிக்கப்பட்டிருந்துச்சு. அந்த வீடுகள் அனைத்துக்கும் ஊவா மாகாண சபை என்னோட அமைச்சூடாக ஆளுநரோட அனுமதியோடாக அவசர நிதி வழங்கி இன்னைக்கு அந்த 14 வீடும் முழுமையாக.
எங்களுக்கு நிறைய உதவி செஞ்சுருக்காங்க. போன மாதம் திடீர்னு தீ விபத்து வந்தனால எங்களுக்கு நாங்கள் கஷ்டத்தில் தான் இருந்தோம். எங்களுக்கு செந்தில் தொண்டமான் சார், நிறைய முதலமைச்சர் எல்லாம் எங்களுக்கு நிறைய உதவி செஞ்சுருக்காங்க. நாங்கள் இப்போ நம்ம கொஞ்சம் திருப்தியாக தான் இருக்கிறோம். எங்களுக்கு இந்த வீடை கூரையெல்லாம் எரிஞ்சு சரியான கஷ்டத்தில் தான் எல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க.
அவர் செய்ய வேண்டிய உதவிகளையும் எங்களுக்கு கொடுத்து வீடு வாசலை எங்களுக்கு திருத்தி பழைய முறைக்கு நாங்கள் கொண்டு வந்திருக்கோம் வீடு வாசலை. அவர் இப்ப வந்து இதை பார்வையிட்டு இன்னும் என்னென்ன குறைகள் இருக்குன்னு கேட்டு அவர் இதுக்கு பிறகு ஒரு வாரத்துல எல்லாம் நாங்கள் சுருக்கா முடிச்சு தரோம்ண்டு பெரிய நன்றியை செலுத்திட்டு போறாரு.